மத்திய தரைக்கடல் பகுதிக்கு இப்பொழுது யூஎஸ்ஸையும் ஒரு பெரிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது. யூஎஸ், ஆஸ்திரேலியா, அப்புறம் வந்துட்டு கிரேட் பிரிட்டன், இவங்க எல்லாருமே உருவாக்கியிருக்கிறாங்க. இதில் எல்லா யூரோப் நாடும் இல்லை, ஜெர்மனி இருக்குது, ஆனால் ஃப்ரான்ஸ் இல்லை. இப்படி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் இருக்குது. ஆனால் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது யூஎஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இம்மிடியட்டாக லெபனானை விட்டு, சிரியா விட்டு, ஈராக்கை விட்டு, தங்களுடைய சிட்டிசன்ஸ், ஏமனை விட்டு சிட்டிசன்ஸ் எல்லாம் வெளியே வாங்க இம்மிடியட்லி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஏமனை அடுத்து தாக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறாங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தீஸுங்கிறவங்க ரெட் சி செங்கடலை தாண்டி வேறு எந்த கப்பலையும் விடுறதில்ல. ஆனால் அதில் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா, ரஷ்யா கப்பல் மட்டும் போகிறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்குறாங்க. யூஎஸ் கப்பலையோ இஸ்ரேல் கப்பலையோ போகிறதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுக்கல. ஸோ இது பெரிய இஷ்யூவாக மாறி இப்போ ஒரு பக்கம் ஏமனுக்கு எதிராக இவர்களெல்லாம் செயல்பட தொடங்குறாங்க. ஒரு பக்கம் ஏமன், சவுதி அரேபியா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த கப்பல் போக்குவரத்துக்கு ஈஜிப்ட் கூட அதுக்கு துணையாக இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து மத்திய தரைக்கடல் பகுதியில், குறிப்பாக அந்த செங்கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு டென்ஷன் உருவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய கப்பல்கள் மட்டுமே இருபது கப்பல்களுக்கு மேற்பட்ட கப்பல்கள் அங்கே நிற்கிது. ஸோ இது மட்டும் இல்லாமல் பிரிட்டன் வந்திருக்குது, மத பலநாட்டு கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எல்லாம் சேர்த்து இது எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, உலகளாவிய மிகப்பெரிய டென்ஷன்ஸ் கிரியேட் ஆகி அங்கே இருக்குது. ஸோ இது யுத்தங்களையும் நோக்கி போய் கொண்டிருக்கு. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்று கூட நம்ம துள்ளி போகல பாருங்க, அத்தனையும் மிக தெளிவாக போய்கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொன்னபடி அந்த நான்காவது முத்திரைக்கான காலத்தை நோக்கித்தான் எல்லாமே போய்கொண்டே இருக்கிறது நம் கண்களுக்கு முன்பாக. ஒவ்வொரு அடையாளங்களையும் எதை நமக்கு சொல்லுகிறது? இந்த உலகத்தின் காரியங்களை வைத்துக்கொண்டு, ஏன்னா இயேசுகிட்ட கேட்குறாங்க இல்லையா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? இந்த அப்போ அடையாளங்களை ஆண்டவர் சொல்றார். இந்த அடையாளங்களை வைத்துக்கொண்டு அவருடைய வருகைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ இது எல்லாமே எதை காட்டுதுன்னா, அவர் வரக்கூடியதான காலநிலையை இது காட்டிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் நிறைய அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. எல்லாத்தையுமே நம்ம ஒரு நேற்று வரைக்குள்ளே கொண்டு வர முடியல. இன்னும் நம்ம நிறைய காரியங்களை பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் இன்னும் நியூ இயருக்குள்ளாகவே இன்னொரு நேற்று வரை உங்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.